ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எந்த அளவு என் மீது நம்பிக்கை வைத்திருந்தாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாமே நீக்கப்படும். சிலவற்றை நீயே உணர்ந்திருப்பாய். உனக்காக சில விஷயங்கள் மாற்றப்பட்டு இருந்ததையும் உன்னால் காண முடியும். நீ என்னுடைய குழந்தை அல்லவா? உன்னுடைய முழு நம்பிக்கையே இதற்கு காரணம். இது போன்ற பல தடைகள் இருந்தவைகள் எல்லாம் நீங்க போகின்றன. உன்னுடைய வாழ்க்கை பயணம் வேகம் எடுக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் என்னுடைய துணையும் எப்போதும் இருக்கும். நீ எந்த அளவுக்கு என் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக அமைய வேண்டும், அருமையாக இருக்கும் என பிரார்த்திக்கும் அனைவரையும் நான் வாழ வைப்பேன். நீ ஆத்மார்த்தமாக என்னிடம் பிரார்த்திக்கும் மனம் கொண்ட உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது மனதார இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும்.